தமிழ்நாடு தான் அரசு மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளில் மற்றும் கல்வி துறைகளில் இட ஒதுக்கீடு வழங்குவதில் முன்னோடி, சமூக நீதி முன்னோடி மாநிலம் என்று இன்றைய ஆட்சியாளர்கள் தங்களை மார்தட்டிக் கொள்ளுகிறார்கள். ஆனால் இவர்களுடைய ஆட்சியில் இப்பொழுது குறிப்பாக காவலர் தேர்வில் நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடஒதுக்கீடு மோசடியை உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. சற்றேறக்குறைய 650 சப் இன்ஸ்பெக்டர் பணியிடங்களுக்கான தேர்வில் இந்த இடஒதுக்கீடுகள் முறையாக கடைபிடிக்கவில்லை, தவறாக கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீதிமன்றம் சுட்டிக்காட்டி தமிழ்நாடு அரசு அது செய்திருக்கக்கூடிய அந்த தேர்வை ரத்து செய்துவிட்டு புதிய தேர்வை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அது என்ன முக்கியமானதுன்னா, இப்போ பொதுவாக 69% இடஒதுக்கீடு, மீதி இருக்கக்கூடிய 31 பொதுத் தேர்வு. இதில் என்ன செய்திருக்கிறார்கள்? அதாவது பொது பட்டியலுக்கான அந்த தேர்வில் இடம்பெறக்கூடியவர்கள், அதாவது பிசிக்கு ஒரு கட் ஆஃப் மார்க் வச்சுருப்பாங்க, எஸ்சிக்கு ஒரு கட் ஆஃப் மார்க், எம்பிசிக்கு ஒரு கட் ஆஃப் மார்க் ஆகும். இந்த கட் ஆஃப் மார்க்குக்கு மேலே வாங்கக்கூடியவர்கள் பொதுப்பட்டியலில் தேர்வு பெறுவார். என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அவங்க எவ்வளோ மார்க்னாலும் 100க்கு 90% வாங்கியிருந்தாலும் கூட அவர்களை கொண்டு வந்து பிசியில் சேர்த்து பிசி இடஒதுக்கீட்டை பாதிப்புக்கு உண்டாக்கிறாங்க. அதே போல் எம்பிசி, அதே போல் எஸ்சியிலும் ஏறக்கூடிய 10-15 பேருக்கு மேற்பட்டவர்கள் பொதுப்பட்டியலில் தேர்வு செஞ்சிருந்ததுன்னா இந்த எஸ்சி பட்டியலில் அல்லது பிசி பட்டியல் இருக்கக்கூடிய மீண்டும் பல பேர் அதுக்குள்ளே வந்திருப்பாங்க. பல பேர், அதாவது ஒரு 20 பேர் நாம் அதிக மதிப்பெண் பெற்றவர்கள் ஓப்பன் காம்படிஷன், திறந்தவெளி காம்படிஷனில் போயிட்டாங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் பிசி பட்டியலில் இல்லை எஸ்சி பட்டியலில் தேர்வு செஞ்சுருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் எல்லோர்த்தையுமே சாதிக்குள்ளே அடக்கி பிசினா பிசி அவர்கள் அதிகமான மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் ஓப்பன் காம்படிஷனுக்கு அவங்கள கொண்டு வராமல், அதே மாதிரி எஸ்சி இருக்கக்கூடியவர்களும் அதிகமான மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் அவர்களை ஓப்பன் காம்படிஷன் கொண்டு வராமல் எஸ்சி பட்டியலையே அடக்கி அதன் மூலமாக எஸ்சி மாணவர்கள் அதிகமான பேர் தேர்வு செய்வதையோ, அதே போல் எம்பிசி அல்லது பிசி மாணவர்கள் அதிகமான பேர் தேர்வு செய்யக்கூடிய அதையவே தடுத்திருக்கிறார்கள். எனவே அதை ரத்து செய்கிறோம் என்று உயர்நீதிமன்றம் ஆணையிட்டு இப்பொழுது புதுப்பட்டியல் தயாரிக்க சொல்லியிருக்கிறது. இதே போல தான் நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடுங்க 1299 சார்பு ஆய்வாளர்கள், அதாவது சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு கடந்த மாதத்தில் இவங்க அறிவித்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் காம்படிஷன் 31%, பிசி 30, அது போக வந்து எம்பிசி 20%, எஸ்சியில் எஸ்சி 15, எஸ்சிஏ 3% தனியாக கொடுத்துட்டு கடைசியில் மீண்டும் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அந்த அருந்ததியர் கம்யூனிட்டிக்காரர் 3% மீது இருக்கு, அதில் வந்து முழுமையாக 3% பேர் வந்த பிறகு தகுதி வாய்ந்தவர்கள் இருந்தால் அவர்கள் எஞ்சியிருக்கக்கூடிய 15% போட்டியிடலாம் என்று சொல்லியிருப்பது இந்த 15% மட்டும் இருக்கக்கூடிய அந்த Devendrakulavellalar ஆதிதிராவிடருடைய இடஒதுக்கீட்டை பாதிக்கக்கூடியதாகும். இதுதான் முறைகேடு. இந்த அருந்ததி உள் இடஒதுக்கீட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்பு இதுதான். அவங்களுக்கு 3% மட்டும் இல்லாமல் மீதி கூடிய 15% அவர்களை ஆக்கிரமிக்கலாம், அவர்களை இடஒதுக்கீடு பெறலாம், முன்னுரிமை பெறலாம் என்று தமிழ்நாடு அரசு ஒரு வினோதமான அரசாணையை பிறப்பித்து கடந்த 15 வருடங்களாக பல்லாயிரக்கணக்கான பணியிடங்களை வந்து இரண்டு முக்கியமாக தேவேந்திர சமுதாயத்துக்கும் ஆதிதிராவிடருக்கு கிடைக்கக்கூடிய இடங்களை எல்லாம் அபகரித்து வருகிறார்கள். எனவே இதுவும் ஒரு மோசடியானது. இதையும் தமிழ்நாடு அரசு உடனடியாக ரத்து செஞ்சுட்டு நீ 3% அவங்களுக்கு 3% நிறுத்தணும். அவர்களை மீண்டும் வந்து எங்கே இருக்கக்கூடிய 15% இடஒதுக்கீடு எந்த காரணத்தும் போட்டியிடக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு மறு அறிவிக்கை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். இல்லை என்று சொன்னால் நாங்கள் மீண்டும் நீதிமன்றமும் போவோம். இதை எதிர்த்து தான் நாங்கள் வந்து வரக்கூடிய மே மாதம் 17ஆம் தேதி வந்து நாங்கள் திருச்சியில் ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கிறோம். இதெல்லாம் இந்த அரசு வந்து ஒரு பக்கம் வந்து நீங்கள் எப்படி ராமாயணம் படிச்சுட்டு பெருமாள் கோயில் இடிக்கக்கூடாது, அதே போல் சமூக நீதி பேசிட்டு இடஒதுக்கீடு பேசிட்டு அதுக்கு எதிராக அதுக்கு விரோதமாக இந்த திமுக அரசு செயல்படக்கூடாது. எனவே 15-18% எஸ்சிக்கான இடஒதுக்கீட்டில் 3% மட்டும்தான் அருந்ததிற்கு கொடுக்க வேண்டுமே தவிர அதை தாண்டி 0.5% கூட அந்த கம்யூனிட்டிக்கு அந்த சாதிக்கு எஞ்சிருக்கக்கூடிய 15% எந்த காரணத்தை கூட இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்பதை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன்.